உலகெங்கிலும் உள்ள தமிழ் ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலை வணக்கங்கள். மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி, நவ கிரகங்களையும் நவ கோள்களையும் வணங்கி, பிரபஞ்ச பஞ்சபூதங்களையும் வணங்கி இன்றைய நாள் இனிய நாளாக நிலவட்டும் என வாழ்த்தி இன்றைய பதிவை துவக்குவோம். அதாவது நாம் இன்றைய பிரபஞ்சத்தில் சூரியன், சந்திரன் முக்கியமான கோள்கள். இந்த வகையில் நாம் நம் ஜோதிட ஆய்வுகளில் எமக்கு கிடைத்த முடிவுகள் என சொல்லலாம், அல்லது ஆய்வுகளின் ரிசல்ட் எனவும் கூறலாம். அந்த வகையில் எமது ஆய்வில் எமக்கு கிடைத்த ஒரு முடிவுகள் அடிப்படையில் இந்த பதிவு துவக்குகிறேன். அதாவது அன்றாடம் ஒரு கோச்சார ரீதியாக தினசரி அனைத்து நவ கோள்களும் ஒரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. அதன் அடிப்படையிலேயே அதில் மாறுதலுக்கு உட்படாதவை. இதில் முக்கியமானது சூரியன் சந்திரன் ஆகும். எனவே சூரியன் சந்திரன் அன்றைய நாளில் எந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறது என்பது நிலையான ஒரு கூற்றாகும். எனவே சூரியன் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது என அடிப்படையாக பல உண்மைகள் நாம் பின்பற்றி வருகிறோம். சந்திரனும் பூமியின் துணைக்கோள் ஆதலால் பூமியில் வாழும் நாம் அனைத்தும் இந்த ஜோதிடத்தில் நம்பிக்கை ஏற்பட்டு பல கோடான கோடி ஆண்டுகளாக நாம் பின்பற்றி வருகிறோம். அந்த வகையில் நாம் சூரியன் மற்றும் சந்திரனுடைய சஞ்சாரங்களை அடிப்படையாக வைத்து மற்ற அனைத்தையும் கணிக்க முற்பட்டு உள்ளார்கள் என்பது உண்மை. எனவே முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. இந்த வகையில் நாம் சந்திரனுடைய சஞ்சாரம், சூரியனுடைய சஞ்சாரம், அதாவது அந்த நாளில் அதன் அடிப்படையிலேயே நாம் அதனுடைய நட்சத்திரத்தின் உடைய பாகுபாடுகளை வைத்து மாதங்கள் மற்றும் அந்தந்த கிரகங்கள் இந்தந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது என்று நிர்ணயம் செய்கிறோம். இவை நிரந்தரமானவை அனைத்து நாள்களிலும். எனவே இந்த சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடியதன் அடிப்படையில் அதாவது மேல் நாட்டினர் உடைய கணிப்பின்படி சோலார் சிஸ்டம் என பின்பற்றி வருகிறார்கள். நாமும் இதில் பலவாறாக பின்பற்றி வருகிறோம். நம்முடைய முன்னோர்கள் ஜோதிடத்தில் பாட்டறியேன், படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தான் அறிவேன். எனவே நாம் கற்றவை கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
இந்த ஜோதிட ஜாம்பவான்களின் கூற்றுப்படியும் முன்னோர்களுடைய வழிகாட்டின்படியும் சூரியனையும் சந்திரனையும் அடிப்படையாக வைத்து கோச்சார பலன்களையே நிர்ணயம் செய்யப்படுகின்றன. அதன் பிறகு அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் அல்லது சூரியனுடைய ஒளி படக்கூடிய அல்லது அந்த நேரத்தில் சரியான நேரமா என ஒரு முரண்பாடுகள் இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் அந்த சஞ்சாரமானது அந்த நேரமானது எந்த இடத்தில் லக்கணமாக பாவிக்கப்படுகிறது என்பதில் கருத்து வேறுபாடுகள் பல உள்ளன. எனவே சூரியன் நின்ற இடத்தையும் சந்திரன் நின்ற இடத்தையும் மற்ற கோள்கள் அன்றைய சஞ்சாரத்தின் அடிப்படையிலேயே மேல்நாட்டினர் சோலார் சிஸ்டம் என விதி /மதி /கதி என்ற அடிப்படையிலும் சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையிலேயே நாம் பலன்களை எடுத்துக்கொள்வது சாலச் சிறந்தது என்பது எனது ஆய்வில் எமக்கு பட்டறிவில் பட்ட உண்மையான முடிவுகள் ஆகும். எனவே அன்றன்றைய தேதியில் சஞ்சாரமே நான் வழிகாட்டியாக பின்பற்றக்கூடிய அந்த குரு என சொல்லக்கூடிய சில நவகிரகங்களுக்கு குரு என்பவர் தானே கண்டுபிடித்து தானே பின்பற்றக்கூடிய ஒரு பலன்கள் உள்ளதையும் நாம் புதனை பற்றி நாம் அறிந்து உள்ளோம். எனவே அந்தந்த நாளில் அந்தந்த கிரகங்களின் சஞ்சாரம், அதாவது கோச்சார சஞ்சாரப்படி பலன்கள் எடுப்பது சோலார் சிஸ்டம் என்ற அடிப்படையில் பல வெளிநாடுகள் பின்பற்றி வருகின்றன. ஆனால் சந்திரத்தினுடைய நட்சத்திரத்தை வைத்து லக்னத்தை பாவிப்பதும் அல்லது அந்த நட்சத்திரத்தை வைத்து திசை பலன்களை திசா புத்திகளையும் இது முதலிடம் இது லக்னம் என பாவித்து அதன் அடிப்படையில் பலன்கள் எடுப்பது ஒரு சால சிறந்ததா என கேள்விக்குறியாக உள்ளது. எனவே அன்றன்ற காலகட்டத்தில் கோச்சாரமே பிரதானம் என்பது எனது ஆய்வின் முடிவுகள் ஆகும். அன்று பிறந்த நாளில் அந்த பிறந்த தேதியில் மற்ற அனைத்து கிரகங்களும் சஞ்சாரங்கள் மாறுபடாது, சூரியன் முதற்கொண்டு சந்திரன் முதற்கொண்டு. எனவே முழுமையாக சூரியனிலிருந்து பெறப்பட்ட ஒளிக்கற்றைகளை, அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் முழுமையாக வரக்கூடிய ஒளிகளை டிரான்ஸ்ஃபார்மரிலிருந்து முழு கரண்ட்டையும் நாம் நமது பின்பற்று உபயோகிப்பது கிடையாது. அதற்கு எலிமினேட்டர் அல்லது அதனுடைய வடிகட்டி என சிலவற்றை பயன்படுத்தி சந்திரனே நமக்கு பூமியின் அருகாமையில் உள்ள கிரகங்கள் என என்பதால், துணைக்கோள் என்பதாலும் சந்திரனில் பற்று நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களே பிரதானமாக அமையும் என்பது எனது கூற்றாகும். எனவே வரக்கூடிய முழுமையான ஒளிகளை நாம் பிரதிபலிப்பது ஒரு சில கிரகங்கள், நமக்கு அண்மையாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் முதலில் சந்திரனும் அடுத்து செவ்வாயுமாகும். எனவே வெகு தூரத்தில் உள்ள கிரகங்களுடைய ஒளிகளும் கூட இதன் இரண்டு பட்டு தான் நமக்கு கிடைக்கிறது என்பது ஆதிகாலத்து கூற்றாகும். எனவே கோச்சார பலன்கள் அடிப்படையிலும் சூரியன் ஒளிக்கற்றைகள் அடிப்படையிலையும் நாம் பலன்கள் எடுத்து பார்ப்பதே மிக சிறந்தவையாக அமையும் என கூறி எமது பதிவுகளை தொடர்ந்து கூறுகிறேன். வளரும், தொடரும். நன்றி, வணக்கம்.